ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகனின் திருநாமங்கள்லேயே மிகவும் சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது சுப்பிரமணியன் திருநாமம். இதுல சு என்றால் உன்னதமான என்றும், பிரமண்யம் என்றால் பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவன் என்றும் பொருள். இதனால் தான் நம்ம முருகப்பெருமான ஞான பண்டிதன் அழைக்கிறோங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைங்க. இப்படிப்பட்ட தெய்வத்தை அவர் அவதரித்த அந்த நன்னாளில் நாம வழிபாடு செய்யறது நம்ம வளர்ச்சியை மேலும் மேலும் உயர்த்துங்க. வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். நம்ம என்ன நினைக்கிறோமோ, வீடு, வேலை, குழந்தை பேர், இப்படி என்ன நினைச்சாலும் அந்த அற்புதமான நன்னாளில் முருகப்பெருமான 12 கைகளுடன் இருக்கிற மாதிரி நினைச்சி நம்ம மனம் உருகி ஓம் சரவண பவாய நமகன்னு 108 முறை சொன்னாலே போதுங்க. நம்ம நினைச்சது நினைச்சபடியே நடக்குங்க. ஏன்னா தீமைகளை அழிப்பதற்காக சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து அக்கினி ரூபமாக அவதரித்தவர் தாங்க முருகப்பெருமான். முருகப்பெருமான் அந்த நன்னாள் வைகாசி விசாகம் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமான வடிவேலனை விரதமிருந்து வழிபாடு செஞ்சா எல்லா நற்பலன்களும் உண்டாகும். நன்றி.